We believe that the young children and young crowd, young adults of Hosur will be maintaining the safety of the roads by making behavioral change. They will adopt safe road practices, and we expect our young children and residents that they will show empathy and respect for the hard work being put in by the traffic department in order to ensure a safe and a smooth moving traffic of the Hosur city. So this is a forum where it's expressing the gratitude towards the traffic department for maintaining such a wonderful and peaceful and harmonious road safety in Hosur department.
சப்போர்ட்னால தான் இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டை வந்து ரொம்ப நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண போறோம். Thank you sir. அனைத்து குடியிருப்போர் நலச்சங்க தலைவர் துரை சார் வந்து ஸ்டேஜுக்கு. Student volunteers. Thank you. So முதலாவதாக இது முழுக்க முழுக்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வச்சு பண்ற ப்ரோக்ராம்னால ஸ்டூடெண்ட்ஸை இன்வால்வ் பண்ணிருக்கோம். Thank you sir. So அடுத்ததாக வர்றாங்க முத்துசாமி சாரை வந்து ஆனர் பண்றோம். Thank you sir. Mister Lenin sir, Lenin சாரோட நிறைய ஹார்ட் ஒர்க் இந்த ப்ரோக்ராம்காக. Thank you sir. நம்ம சிஎம்சிஏவோட நம்மளோட ரியல் ஹீரோ வந்து மிஸ்டர் நரேஷ் சார். ஸோ அவர் எப்பவுமே வந்து எந்த ப்ரோக்ராம்னாலும் ஆன் டைம் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஸோ சாரையும் ஆனர் பண்ணிடலாம். மிக்க நன்றி.
காலை வணக்கம்.
இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இடுப்பு தாய் கவர்ந்தற்று என்ற வள்ளுவரின் வாக்கிற்கு இணங்க எம்ஜிஆர் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டத்துடன் இணைந்து சிஎம்சி ட்ரஸ்ட் ஒசூர் மாநகர காவல்துறை இணைந்து இன்னைக்கு அழகாக ஒரு மாபெரும் டிராபிக் போலீஸ் அவர்களை கௌரவிக்கும் விதமாக ஒரு சிறப்பான கருத்தரங்க நிகழ்வு தற்போது நம்முடைய எம்ஜிஆர் கல்லூரியில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்விற்கு தமிழ் பெறுபட கல்லூரி.
என்னுடைய பேர் டேவிட். நான் சிஎம்சி என்ற என்ஜிஓவில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ என்னோட ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் கோரமங்கலாவில் இருக்குது. ஒசூரில் சமத்துவபுரத்தில் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷமாக ஸ்கூல் குழந்தைங்க கூடயும், ஸோ காலேஜ் பசங்க கூட, கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் கூட, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கூட, குறிப்பாக பார்த்தீங்கன்னா போக்குவரத்து காவல்துறை கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் குறிப்பாக இத்தனை வருஷங்களில் நாங்கள் பார்த்தது என்னென்னா, தொடர்ச்சியாக நிறைய ஆக்சிடென்ட்ஸ், பொதுவாக நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவிலுமே தொடர்ச்சியாக ஆக்சிடென்ட் நடக்குது. நாங்கள் டெய்லி அப்சர்வேஷன்ஸில் பார்க்குறது என்னென்னா, குறிப்பாக நான் ஹெல்மெட்லேருந்து ஆரம்பிக்க விரும்புகிறேன். எல்லாருக்குமே தலைக்கவசம் முக்கியன்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறதுக்கான காரணம் அந்த முடி கொட்டிரும், வெயில் காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஹெல்மெட் போடுறதில்ல. பட் ஈவன் தான் நான் என்னைய எடுத்துக்கிறேன், நான் வந்து ரெகுலராக கிட்டத்தட்ட நான் வந்து மோர் தென் 20 இயர்ஸாக வந்துட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, பைக் எடுத்தாலே ஹெல்மெட் வியர் பண்ணிட்டு தான் போகிறேன். ஏன்னா வந்து அது எனக்கு ஒரு செக்யூர் ஃபீலிங் கொடுக்குது. இன்னொன்று, நானும் எனக்கு முடி வந்து எனக்கு அது கொட்டின மாதிரி எந்த ஃபீலிங் இல்லை. ஸோ முடி கொட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா ஹெல்மெட் வியர் பண்ணாமல் போகக்கூடாது. எடுத்த உடனே நீங்கள் பைக்கில் போகும்பொழுது ஒருவேளை நீங்கள் எல்லாரும் நினைப்பாங்க ஹெல்மெட் போட்டால் மட்டும் நம்மளை செக்யூர் பண்ணிடுமான்னு. இல்லை, ஏன்னா அது வந்து ஒரு இம்மிடியட் ரெமெடி. நீங்கள் ஒருவேளை பைக்கில் போறீங்க, ஸ்லிப்பாகி விழுறீங்கன்னா கீழே விழுந்த உடனே முதல்ல அடிபடுறது என்னன்னா தலைப்பகுதி அடிபடும். நீங்கள் அதிகமான ஆக்சிடென்ட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பின்னாடி உள்ளவங்க பில்லியன் ரைடரும் சரி, ரைட் பண்ணிட்டு போறவரும் சரி, நீங்கள் விழுந்த உடனே அடிபடுறது வந்துட்டு எடுத்த உடனே தலையில் அடிபட்டு தலைக்காயம் ஏற்பட்டு தான் இமீடியட்டாக இறந்து போறாங்க. ஸோ தயவு செய்து எல்லாருமே ஹெல்மெட் வியர் பண்ணுங்க. இன்னொன்று என்ன பண்றாங்கன்னா, ஒரு 250 ரூபாய்க்கு ஹெல்மெட் வாங்கி போட்டு போயிடுறாங்க. போட்டாலும் அந்த ஸ்ட்ராப்பை வந்து ஒழுங்கா யாரும் போடுறதில்ல. தயவு செய்து ஹெல்மெட் ப்ராப்பராக போடுங்க. இன்னொன்று, டிராஃபிக் சிக்னலும் சரி, நீங்கள் வண்டியை லெஃப்ட்ல ஓட்டுறீங்க, ஒரு வேளை டேர்னிங் எடுக்கிறீங்க அல்லது ஓவர் டேக் பண்ணி போறீங்கன்னா ஒரு இண்டிகேஷன் போடாமலோ இல்லை வந்து சடனாக நீங்கள் டர்ன் பண்ணி போறீங்க, ரூல்ஸ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. சிக்னல்ல தயவு செய்து நின்று வந்து வண்டி ஓட்டுங்க. குழந்தைங்களை பின்னாடி வச்சு கூட்டு போறீங்கன்னா அவங்களுக்கு முடிஞ்சாலும் ஹெல்மெட் போடுங்க. லேடிஸ் தயவு செய்து நீங்க எல்லாருமே ஹெல்மெட் போடுங்க. நம்ம வந்து பியூட்டிக்காக யாரும் வந்து நம்ம வந்து வண்டி ஓட்டுறது இல்ல, நம்ம சேஃப்டி முக்கியம். அது மட்டும் இல்லாமல் ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணி ஓட்டலாம். ஆக்சிடென்ட்ஸை தயவு செய்து குறைங்க. யாரும் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணாதீங்க. கார்ல போகும்பொழுது தயவு செய்து சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. எதுக்காக சீட் பெல்ட் போட சொல்றோம் அப்படின்னா, போலீஸ் வந்து நம்மளை பிடிப்பாங்கன்றதுக்காக சொல்லலை. நீங்க இப்போ உள்ள கார்கள் எல்லாம் ஃப்ரண்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஏர் பேக் வந்துருது. நீங்க சீட் பெல்ட் போடலைன்னா ஒரு இம்பாக்ட் நடக்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆக்சிடென்ட் வந்து உங்க கார் வந்துட்டு முன்னாடி போற வண்டியிலயோ இல்லை எதிர்த்தாப்புல ஒரு வண்டியில ஹிட் ஆயிடுச்சுன்னா, நீங்க அந்த டைம்ல சீட் பெல்ட் போடலைன்னா நீங்க முன்னாடி இருக்க அந்த ஏர் பேக் வந்துட்டு ஓப்பன் ஆகும், டிப்ளை ஆகாது. அந்த டைம்ல உங்களுடைய முகம் வந்துட்டு அந்த ஸ்டீரிங்லயோ இல்லை முன்னாடி உள்ள டேஷ்போர்ட்லயோ பட்டு வந்துட்டு உங்களுக்கு அதிகமான உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் சீட் பெல்ட் போட்டிருந்தீங்கன்னா அந்த சென்ஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏர் பேக் வந்து ஓப்பன் ஆகி உங்களை சென்ஸ் பண்ணும். அதுக்காக தான் வந்துட்டு உங்களை சீட் பெல்ட் போட சொல்கிறாங்க ஒழிய மற்றபடி வந்து போலீஸ் பிடிப்பாங்க, நீங்கள் வந்துட்டு உங்களை பிடிச்சி வச்சுக்கணும் அப்படின்றக்காக இல்லை. இன்னொன்று எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு அப்செட் ஆகுது உங்கள் கார், ஒரு ஹைவேல போயிட்டு இருக்கீங்க, சீட் பெல்ட் போட்டிருக்கீங்க, ஒரு அப்செட் ஆகுதுன்னா நீங்கள் சீட் பெல்ட் போடலைன்னா அந்த காருக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு 9 to 10 rounds வந்து நீங்கள் வந்து உங்கள் பாடி வந்து அதோட சர்ஃபேஸில் அடி வாங்கும். ஸோ நீங்கள் சீட் பெல்ட் போடுறீங்கன்னா அழகாக வந்து உங்களை வந்து அதை என்ன பண்ணிக்கணும்னா டைட் பண்ணி வச்சுக்கிடும். ஸோ இந்த மாதிரியான முக்கியமான காரணங்களுக்காக தான் சீட் பெல்ட் போட சொல்கிறாங்க. போலீஸ்க்கு பயந்து அவங்க பார்ப்பாங்க இவங்க பார்ப்பாங்கன்னு சொல்லி தயவு செய்து போடாதீங்க. உங்களுடைய ஓன் சேஃப்டி. இன்னொன்று வந்துட்டு ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் எல்லாம் என்ஜாய் பண்ணி போடுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கும் சரி சமுதாயத்துக்கும் சரி இது விபத்துகளை குறைக்கும். தயவு செய்து ஒரு ரெஸ்பான்சிபிளான சிட்டிசனாக இருப்போம். நம்ம ஒசூரை வந்துட்டு மற்ற மாவட்டங்களுக்கும் சரி மற்ற கார்பரேஷனுக்கும் சரி நம்ம முன்மாதிரியான கார்பரேஷனை உருவாக்கும். இதை ஒரு ரெக்யூஸ்டாகவே தயவு செய்து கேட்டுக்கிறேன். ஹெல்மெட் போடும்போது ஸ்ட்ராப் போட தயவு செய்து மறந்துடாதீங்க.
That is Children's Movement for Civic Awareness. It is a great matter of pride to work with this state. Today's occasion is very special, sir, and I think I will thank Dr. Lenin, who has already welcomed our chief guests and guests and all of you. So my general welcome to all of you to this platform today. In whatever be the situation, we always find somebody who is standing on the road trying to maintain regular traffic, trying to maintain a smooth way of functioning of roads, which reduces the accidents and which makes our life. So we have a lot of gratitude for the Department of Traffic Department. We have a lot of respect for the people who are part of the traffic department for doing this service to us. And today, standing before all of us, our today is the only feeling which we have is follow the rules told to us. Do we wear helmets? Do we wear the seat belts? When there is a caution mark that drive slow, do we slow down? Do we wait for our fellow residents to cross the road? These are the things which we as citizens have to do. Traffic department have to maintain the law and order on the road. They have to maintain the free flowing traffic of the road, which they are doing wonderfully well. We can acknowledge that. But we as residents, we are committed to make our pledge to follow the rules, follow the traffic rules. We again welcome all of you to this forum, and in a short program it is. We had also invited some school children, but because of the exam schedule, we are not able to get them. But we are glad to have our college students from MGR College, who are our special college, and thank you to the principal sir for giving us this opportunity and for all of you to come here, and let's make our Hosur Road a safe road. Thank you so much.
Thank you so much, sir, for your wonderful inspiration. So Hosur வந்து கூடிய விரைவில் வந்து ரொம்ப ரொம்ப சேஃபான ஒரு நகரமா நம்ம வந்து மாத்தணும். ஸோ அதுக்கு நாமெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மினிமமா ரோட்ல நம்ம போறப்ப அந்த ரோட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும். யாருமே ஃபாலோ பண்ணல, நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்ற தாட் இல்லாம நம்ம எல்லாருமே சேர்ந்து நினைச்சா மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு மாற்றம் வந்து சாத்தியம். ஸோ அதுக்காக தான் அவங்க எல்லாம் வந்து வெயில்லையும் மழையிலையும் நம்மளுக்காக சப்போர்ட் பண்றதுக்காக இருக்காங்க. ஸோ நாம அவங்களுக்கு எப்படி திரும்ப சப்போர்ட் பண்றது அப்படின்னா, அவங்க சொல்றதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும், ஹெல்மெட் போட்டுட்டு வரணும். நிஜமான ஒரு அந்த செலிப்ரேட் பண்றதுக்கான அந்த நாள் வந்து அவங்களுக்கு அது ஹாப்பியா இருக்கும். ஸோ எல்லாருமே நம்ம சொல்றதை கேட்கறாங்க அப்படின்னா அதுதான் உண்மையான ஒரு celebration speech. And I request Mister Muthumani sir to deliver his special address. ஏன்னா இந்த காலேஜோட ஈவெண்ட்டுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு ஒரு support.
See the faces of the police people. எல்லாரும் ரோட்ல தான் பார்த்துருப்பீங்க, கரெக்டா? இன்னைக்கு நம்ம கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அரேஞ்ச்மெண்ட் பக்காவா பண்ணியிருக்காங்க CMCA members. I would like to thank all the members because our students are always seeing our face every day. They are seeing our face and they are என்ன சொல்ல வராங்களே தெரியல, அந்த அளவுக்கு மனசுல வச்சுக்கிட்டு இருப்பாங்க. Today we have brought a different people to our campus. The awareness எதுக்கு அப்படின்னா, prevention is better than cure. Accident ஆகிட்டு ஃபர்ஸ்ட் எய்டை தேடுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எய்டே நம்மளுக்கு வேண்டாம், ஆக்சிடென்ட்டை வேண்டாம்னு நினைக்கும். அதுதான் மனித இயல்பு. ஆனா நம்ம யாருமே we are not following that one. யாருமே டிராஃபிக் ரூலை ஃபாலோ பண்றது இல்லை. இப்போ நான் ஃபாலோ பண்ணேன்னா நீங்க ஃபாலோ பண்றது இல்லை, நீங்க ஃபாலோ பண்ணனா நான் ஃபாலோ பண்ணுவேன். எல்லாருமே ஃபாலோ பண்ணனா ரோடு சேஃப்டியா இருக்கும். ரோடு எப்பவுமே சேஃப்டி தான். நம்ம தான் சேஃப்டி கிடையாது. நம்மள தான் பீஸ் ஆக்கிடும் ரோடு. ரோடு போனா அடிபட்டா ரத்தம் வராது, நம்மளுக்கு அடிபட்டா தான் என்ன வரும்? ரத்தம் வரும். ஸோ சேஃப்டி அது முத்துசாமி சார்லாம் சொல்ல வேண்டியதே இல்லை. ரோட்ல பார்க்கறது பாவமா இருக்கும் சமயங்கள்ல. அப்படியே நாங்க கார்ல போயிட்டு இருப்போம், அப்படியே ரோட்ல நின்றுட்டே இருப்பாரு. ஏன்னா இந்த வாலண்டியர்ஸ் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டாங்க அவங்க. அதுவும் யங் சிட்டிசன்ஷிப்பு இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேணும் அப்படின்னு சார் சொன்னதுல பயங்கர சந்தோஷம். ஏன்னா நமக்கு எப்பவுமே சீனியர் சிட்டிசனை பத்தி தான் நினைச்சுக்கிட்டே இருப்போம். ஏன்னா யங் சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிறது students like you. So you should create.
மாணவர்களே, மாணவிகள் அத்தனை பேருக்கும் ஓசூர் அனைத்து குடியிருப்பு நல சங்க கூட்டமைப்பின் சார்பாக முதற்கண் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓசூரில் பல்வேறு குடியிருப்பு சங்கங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். பல்வேறு மாவட்டங்கள், பல்வேறு மாநிலங்கள் எல்லாம் வந்து இங்கே ஓசூரில் குழுமி இருக்கோம். இது சரி செய்வது இந்த டிராஃபிக் செய்யணும்னா, நாங்கள்லாம் சிறுவர்களாக இருக்கும்போது எங்களுக்கு ஓசூர்ன்றது ரெண்டே ரெண்டு தெரு மட்டும்தான். ஒன்று எம்ஜி ரோடுன்னுவாங்க, இன்னொன்று நேதாஜி ரோடு. நேதாஜி ரோடு வழியாக போய் எம்ஜி ரோடு வழியாக வந்தோம். நாங்கள் சிறுவர்களாக இருக்கும்போது பார்த்த காட்சி. இன்றைக்கு ஒசூர் எங்கே இருக்குது, எங்கே போயிட்டு இருக்குன்றதே தெரியல, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா இங்கே பல்வேறு மொழிகள் பேசக்கூடியவங்களாம் வராங்க. இப்போ காவல்துறையில் இருக்கக்கூடியவங்களும் படாத பாடுபட்டு கொண்டிருக்காங்க. எல்லாரிடமும் அவங்க பேச வேண்டியதுன்னா எல்லா மொழியும் அவங்க கற்றிருக்கணும். தெலுங்கு தெரிஞ்சிருக்கணும், தமிழ் தெரிஞ்சிருக்கணும், உருது தெரிஞ்சிருக்கணும், வடமொழிகள் அத்தனையுமே அவங்க தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அந்த டிராஃபிக்கில் நின்று அதை வந்து அவங்க சால்வ் பண்ண முடியும். இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க என்ன கேட்குறாங்கன்றது இவங்களுக்கு தெரியாது. அவங்கள வந்து இடதுபுறம் போகணும்னு சொல்கிறதுக்கு அந்த மொழியில் சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும். ஆகவே இவ்வளவு கஷ்டத்தை கூட இடையில வந்து காவல்துறையினர் வந்து மிக சிறப்பான பணியை நம்ம ஒசூரில் பார்த்துட்டு இருக்கோம் இன்றைக்கு. ஏன்னு சொன்னால் வளர்ந்து விட்ட இந்த நகரத்துக்கு இந்த டிராஃபிக் போதுமானு சொன்னாக்க இது போதாது. ஏன்னு சொன்னால் வாலண்டியராக வரக்கூடியவங்களை வைத்து தான் இன்றைக்கு இந்த ஒசூர் வந்து இருக்கக்கூடிய நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. அரசாங்கத்திலும் கூடுதலான காவல்துறை சார்ந்த நண்பர்களை போடுவதில்லை. அதனால் என்ன பண்ணுறாங்க, வாலண்டியரை போட்டு இந்த ஒசூர் வந்து சிறப்பாக செய்யணும்னு சொல்லி ஒசூரில் சிறப்பாக செய்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது போல அமைப்புகள் தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற அமைப்புகள் இல்லை என்று தான் நான் எண்ணுகின்றேன். இது போல இல்லை, ஒசூரில் தான் இங்கே இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இவ்வளவு வாலண்டியர்ஸாக வந்து நமக்கான சேவை இன்றைக்கு அவங்க செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினால ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிற பல்வேறு விபத்துகளை பற்றி எல்லாம் சொன்னாங்க. விபத்துகளை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. அடுத்த நிமிடம் என்னமாக போகிறது என்பது நமக்கே தெரியாது. அவற்றையெல்லாம் கண்ட்ரோல் செய்து ஒசூரை வந்து சிறப்பாக, ஏன்னா குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து நகரத்திற்கு வந்துவிட்டு திரும்ப அந்த தன்னுடைய வீட்டுக்கு போகணும்னு சொன்னாவே அந்த டிராஃபிக் சரியாக இருந்தால் மட்டும்தான் அவங்க போய் வீடு போய் சேர முடியும். இல்லைன்னா வீடு போய் சேர முடியாது. அந்த அளவுக்கு ஒசூர் வந்து இன்றைக்கு வளர்ந்து விட்டது.
வந்து சோசியல் ஆக்டிவிட்டிஸ் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து government GO Tamil Nadu police traffic warden அப்படின்றது தான் எங்களுடைய ஃபுல் நேம். இதை வந்து நாங்கள் வந்து எல்லாருமே வந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு எங்களுடைய பார்ட் டைமாக எங்களுடைய பார்ட் டைம் இதில் வந்து இந்த ஆக்டிவிட்டிஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ரெகுலராக 2009லேருந்து பண்ணிட்டு இருக்கோம். 14 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி 15th year போயிட்டு இருக்கு. எங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து டிராஃபிக் ரெகுலேஷன், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவேர்னஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவேர்னஸ் எடுக்கிறோம். பஸ் டிரைவர்ஸ்க்கு வந்து டெஃபென்சிவ் டிரைவிங் அவேர்னஸ் கொடுக்குறோம். அதர் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வந்து எங்களுடைய பங்களிப்பு காவல்துறைக்கு கூட இருக்கும். இதில் வந்து எனக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு ஏன் நம்ம கிளாஸ் எடுக்க கூப்பிடணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, எனக்கு சொன்ன ஒரே ஒரு காரணம் வந்து திரு பழைய எஸ்பி சார் திருநாவுக்கரசு அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, பெரிய ஆட்களை இந்த ரோட்ல 10 பேர் இல்லை 100 பேர் வச்சு கூட உங்களால் திருத்த முடியாது, அதனால சின்ன பசங்கள்ல இருந்து கொண்டு வாங்க, ஸ்கூல்ல இருந்து உங்களுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. பெரிய ஆட்கள்லாம் 100 ரூபாய் ஃபைன் போட்டால் ஈஸியாக பாக்கெட்டுக்குள்ள எடுத்து கொடுத்துட்டு போயிடுவாங்க.
குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து அப்பா அம்மா எவ்வளவு இம்பார்ட்டன்ட், அப்பா அம்மா இருந்தாதான் நீ கடைசி வரைக்கும் நீ சாதிக்க முடியும் அப்படின்றது வந்து குழந்தைங்களுக்கு சொன்னீங்கன்னா, குழந்தைங்க போய் அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லும் போது கண்டிப்பா கேட்பாங்க. நீங்க என்னதான் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு ரோட்ல நின்று கத்திட்டு இருந்தீங்கனாலும் யாரும் கேட்க மாட்டாங்க, பர்சன்டேஜ் கம்மியா இருக்கும். குழந்தைங்க சொல்லும் போது கண்டிப்பா பேரண்ட்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க அப்படின்னு வந்து அவர் அன்னைக்கு சொல்லிட்டு போனாரு. கிட்டத்தட்ட 6-7 வருஷங்களா வந்து எல்லா government school, private school, colleges எல்லாத்துலேயுமே முடிஞ்ச வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு டைமாவது வந்து நாங்கள் போயிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து ரோட் சேஃப்டி அவேர்னஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து டூ வீலருக்கு வந்து ஹெல்மெட், காருக்கு சீட் பெல்ட், இது ரெண்டு தான் வந்து அதிகமாக நம்ம வலியுறுத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஹெல்மெட் ஏன் ஹெல்மெட்டுக்கு ப்ரெஷரைஸ் அதிகம் கொடுக்குறோம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், நம்மளுக்கு பாடியில் பிளட் வந்து அதிக ஸ்டோரேஜ், தலை வந்து ரொம்ப சின்னது, உடம்புல தலை சின்னது, ஆனால் இருக்கிற இடத்துல பிளட் வந்து ஜாஸ்தியாக நம்ம தலையில தான் இருக்கு. ஏதாவது ஒரு சிறு விபத்து நடந்து கீழே விழுந்தோம் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு கல், குட்டியோண்டு கல் டச் ஆகி ஓட்டை போட்டுச்சுன்னா கூட தெரியும் பிளட்டு. அப்படி நம்ம பைப்பில் தண்ணி திருவணும்னா எப்படி அடிக்கும், அந்த மாதிரி வந்து சர்றன்னு அடிக்கும். இதே கையில் கை ஒரு விரல் விட்டா கூட உங்களுக்கு வந்து பிளட்டு பீச் அடிக்கும், அப்படியே ட்ராப் ட்ராப்பாக தான் வரும், அந்த மாதிரி தான் வரும். பட் தலையில் ஒரு காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா பைப்பில் அடிக்கிற மாதிரி அடிக்கும். அனதர் 3 to 5 minutes நம்ம வந்து அன்கான்சியஸ் ஆகிடும். அன்கான்சியஸ் ஆகிட்டோம்னா அப்படின்னு டாக்டர்கிட்ட போனோம்னா சொல்லுவாங்க 48 ஹவர்ஸ். அவங்க சொல்றதுதான் டாக்டருக்கு பார்ப்பாங்க, வர்ற ஆள் எப்படி வர்றாங்க, கொஞ்சம் வெல்த்தியாக வந்தாங்கன்னா ஒரு 2-3 நாள் செஞ்சு சொல்றோம்பாங்க. இல்லை இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னா பார்க்குற முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோம்பாங்க. அதனால தான் வந்து அரசாங்கத்தில் வந்து ஹெல்மெட் போடுங்க, சீட் பெல்ட் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். இன்னொன்று.
To you about the importance of road safety. Road safety is the prevention of road accidents, and it is important because it helps to save lives. Every year, millions of people are killed or injured in road accidents. In fact, road accidents are the leading cause of death for young people like in our teenage. There are many things that we can do to improve our road safety. One of the most important thing is to obey the traffic rules. This means driving within the speed limit, stopping at red lights, and yielding to pedestrians. Another important thing that we can do to be aware of our surroundings. This means paying attention to the road and to other vehicles and being prepared to stop if necessary. We should helmets. Seat belts and helmets can save our life in the event of any accident. Road safety is For everyone. By following the traffic rules, being aware of our surroundings, and wearing our seatbelt and
கேட்டுட்டு இருந்தீங்க. இது வினாடி வினா கேள்விப்பட்டிருக்கீங்களா? குவிஸ் ப்ரோக்ராம். அது மாதிரியான ஒரு வினாடி வினா நிகழ்ச்சி நடத்துறதுக்கு எங்க சிஎம்சியோட சீனியர் எஜுகேட்டர் திரு அனுபமா அவர்களை அழைக்கிறேன். உடன் சில மாணவ மாணவிகளும் வருகிறார்.
Anybody who is knows the answer will raise your hand and you can tell the answer. Nearer answer or the exact answer, you're having a surprise presentation, okay, a surprise gift to you from very special people on this occasion. So,
ஒரு அப்ராக்சிமேட்டா கை மட்டும். 24. எவ்வளோ? 24. 24. Okay, வேற யாராச்சும் ட்ரை பண்ண? 5000, 12,000, 5000, 5000. Traffic police. 17. வேற யாராச்சும்? 31. இல்லையே, பாதி கூட தொடல. எல்லாரும் கத்துனா யாருக்கு சௌகரியம் தானே? 120. Okay, near.
கம்மியான ஆக்சிடென்ட் நடக்கிற ஸ்டேட் எதுவாக இருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆப்ஷன் வந்து நாகாலாந்து, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு.
எத்தனை கேமராஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க டிராபிக்ஸ வந்து பார்க்க? முன்னாடி வாங்க. Thank you so much, students, for conducting this activity. நிறைய பேருக்கு ஃபைன் கட்டி அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஃபைன் கொஸ்டின் நிறைய நன்றிகளையும் தெரிவிக்கிறாங்க. ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாமா?
மாணவர்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கவும். தற்பொழுது மாநகர போக்குவரத்து துறை அலுவலருக்கு மரியாதை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் அதனை பாராட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு மாணவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மாணவர்கள் அமைதியாகவும் தெரிவிக்கும் பொருட்டு அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கப்படுகிறது. மாணவர்கள் அமைதியாக அவர்களை உற்சாகப்படுத்தும்படி தங்களுடைய கைத்தட்டலை தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
எனர்ஜியே இல்லையா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு? கை தட்டவே மாட்டேங்கிறீங்க. Very good. ஏன்னா அவங்களுக்கு நம்ம thanks பண்ணும்போது நல்லா கை தட்டணும் தானே? ஸோ உங்களுக்கு கை தட்டுறது மட்டும் இல்லாம இனிமே நான் வந்து இந்த ரோட் சேஃப்டி ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு நீங்க அவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கணும், சரியா? ஸோ அதுதான் உங்களுக்கு உண்மையான ஹாப்பினஸா இருக்கும். இன்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்னும் போது அவங்க சொல்றதை நம்ம வந்து கடைபிடிச்சா மட்டும்தான் அவங்களும் ஹாப்பியா இருப்பாங்க. இந்த டே செலிப்ரேட் பண்றதுக்கு ஒரு அர்த்தமும் இருக்கும்.
இந்த கேம், அந்த ஆக்டிவிட்டி பெயர் வந்து முதல்ல நாலு பேர் வந்து நம்மளோட டிராபிக் டிபார்ட்மெண்ட் பீப்புளை வந்து நாலு பேரையும்.